ajith வந்து பேசியிருக்காப்படி. இது வந்து இப்போ ரீசெண்டாக நடந்த அந்த கரூர் பிரச்சனை, அந்த 41 பேர் இறந்தது, அதை பற்றி பேசியிருக்காரு. பட் அதில் அவரோட ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, அவர் விஜய்க்கும் சப்போர்ட் பண்ணல, அப்பத்துக்கு டிஎம்கே அந்த கட்சிக்கும் சப்போர்ட் பண்ணல. அவர் ஜென்ரலா இது வந்து நம்மளோட அறியாமையினால நடந்த விஷயம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதுல என்ன நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, அவரோட டெட்லைன், நான் இது வந்து நேற்று நான் நியூஸ்ல வந்து அவர் என்ன பேசினாரு ஃபுல் அண்ட் ஃபுல் நான் பார்த்தேன். அதுல அவர் என்னென்ன சொல்றாருன்ற பாத்தீங்கன்னா, இப்ப சினிமாக்கு வந்து நம்ம ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ போறோம். அந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ போறதுல நம்ம கண்ட்ரோல் மீறி நடக்கிற விஷயங்கள் இருக்கு. தேட்டருக்குள்ள பட்டாசு போடுறது, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அவர் டீடைல் பண்ணியிருக்காரு. இப்போ அதுக்கப்புறம் நேத்து அவர் கொடுத்த பிரஸ் மீட்டுக்கு அப்புறம் நமக்கு அடுத்த நாள் இன்னைக்கு காலையில நடந்த நியூஸ் பேப்பர்ல பாத்தீங்கன்னா பேக்ரவுண்ட் இமேஜ் ஒரு மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் அந்த இமேஜ் கீழே இருக்க கண்டென்ட் கரெக்டா, அதாவது பாதி பேருக்கு நம்ம ஊருக்கு இங்கிலீஷ் தெரியாது, அவர் இங்கிலீஷ்ல என்ன பேசினாருன்னு புரியாது, அதை அவங்க இன்ஃபுளுன்ஸை யூஸ் பண்றாங்க. ஸோ இந்த இன்ஃபுளுன்சஸ் எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மீடியா கிட்ட தான் இருக்கு. நம்ம மீடியா வந்து ஒவ்வொரு மக்களும் அவங்களோட கருத்துக்களை நீங்க இந்த மாதிரி எடுத்து போடுறதுல நம்ம ஊர் நம்ம கூட இருக்க ஆட்களுக்கு எல்லாமே புரியும். ஸோ இதுதான் வந்து இப்போதைக்கு நிலவரமா இருக்கு. ஸோ அடுத்து 2026 நமக்கு டிவிக்கு வருமா வராதாங்கிற ரெண்டாவது பட்சம். பட் இப்ப பெரும்பான்மையா பாத்தீங்கன்னா, இப்ப ஒருத்தனை வந்து எல்லாருமே அடிச்சாங்கன்னா அடிக்கிற அடி வாங்குற வந்து மேலும் மேலும் பெருசாயிட்டு தான் போவான். அதுதான் இப்ப நடந்துட்டு இருக்கு. இப்ப ஃபியூச்சர்ல என்ன நடக்கும் நடக்காங்கிறது நம்மளால ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. பட் டிவிக்கே வந்தா அவருக்கு ஆட்சி அமைக்க தெரியுமா தெரியாதா, அவர் கொடுத்து பார்ப்போம். இதுக்கு முன்னாடி வந்து seeman வந்து பேசிட்டே இருந்தார், 16 வருஷம் 15 வருஷமா போராடிட்டு இருக்காரு. பட் ஒரு பலனும் இல்லை. இப்ப முந்தா நேத்து கூட ஒரு ரீசன்ட் நியூஸ்ல அவரு மறுபடியும் வந்து மன்னர் வாழ்க அப்படின்னு பேசிட்டு இருந்தாரு. பட் மன்னர் வாழ்கன்னு பேசிட்டு இருந்த நேரத்துல தேவையில்லாம எதுக்கு vijay பத்தி பேசணும்? vijay அவர் வந்து எதுவுமே பேசவே கிடையாது. வெறும் இப்ப வரைக்கும் அவர் சீமான்ற பேச்சே அவர் எடுக்க கிடையாது. அப்படின்ற பட்சத்துல அவர் வந்து தேவையில்லாம எதுக்காக பேசணும்னு அவசியமே கிடையாது. அவருடைய கருத்தை அவர் பதிவிக்கணும், அவரோட கட்சியை அவர் வளர்க்கணும், இல்ல அவருக்கு மக்களுக்கு என்ன செய்ய போறோம் என்ன பண்ண போறோம் அப்படிங்கறது தெரிஞ்சதுன்னா பரவாயில்ல. அதை பத்தி விட்டு போட்டு மொத்தமாவே புதுசா இப்ப எவனா புதுசா வந்திருக்கானா அவனை பிடிச்சி போட்டு அடிக்கிறது, இதுதான் இப்ப நடக்குது. இப்ப அதே மாதிரி யூடியூபர்ஸ்ல இன்னும் 2 பேர் இருப்பாங்க. எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல்லா வந்து அந்த 2 பேர், அவன் பேர் என்ன ஏதோ பிரதர்ஸ் சம்திங் வரும்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து vijay அட்டாக் பண்ணியோ, நான் vijay ரசிகனா இல்ல, அது ரெண்டாவது. மெஜாரிட்டியா பார்க்கும்போது ஓவர் அண்ட் ஆல் பார்க்கும்போது இதெல்லாம் தேவையில்லாத விஷயம்னு தான் தோணுது என்னோட பெர்ஸ்பெக்டிவ்ல. நான் என் சொந்த ஊர் வந்து திண்டுக்கல் பழனி. நான் அங்கேருந்து இங்கே சென்னைக்கு வந்து இங்கே வேலை பார்க்க சம்பளத்துக்காக தான் வந்திருக்கேன். அங்கே என் ஊர்ல வந்து நான் இங்கே படித்த சம்பளம் இதுக்கு என்னோட தகுதிக்கேற்ற வேலை இருந்துச்சா நான் அங்கேயே இருப்பேன். நான் எதுக்கு இங்கே வந்து உட்காரப்போம்? ஸோ இது வந்து இத்தனை வருஷமா பார்க்காததை எல்லாரும் பாருங்க, அவ்வளவுதான் சொல்றேன்.
seeman நல்ல நல்ல கருத்துக்களை முன்வைக்கிறார், இளைஞர்ல வந்து ஆதரவை பெற்றிருக்கிறார். ஆனா தனித்து போட்டியிடும் போது அது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். விஜயினுடைய அரசியல் யுக்திகள் வந்து சரியா இருக்கு. ஆனா அவர்கிட்ட சரியான நபர்கள் பக்கத்துல இல்லைன்னு தான் தோணுது. அவர் நல்லதான் நினைக்கிறார். நிறைய பேர் சொல்லுவாங்க, நடிகர் vijay வந்து அரசியல் சரியான நேரத்துல வந்திருக்காரு. மறைந்த கேப்டன் விஜயகாந்த் தான் அவருடைய மரணத்தின் போதுதான் நடிகர் விஜய்க்கு வந்து நாம் திரும்ப அரசியலுக்கு வரணும்னு ஒரு தோணிருக்கும். ஏன்னா அவருடைய விஜயகாந்த் எழுச்சி மரணத்தப்ப மக்கள்லாம் போய் எழுச்சியை பார்த்தோன்னு பரவாயில்ல, நம்ம இது மாதிரி செஞ்சிருந்தா நமக்கும் ஒரு ஆள் நல்ல எண்ணத்தை தான் வருவான்னு எனக்கு தோணுது. ஆனா சரியான டீம் இல்லை. இப்ப அவர் எப்ப திரைப்படத்துல சரியான நேரத்துக்கு வந்தாரு, சரியான இயக்குநர்களை தேர்ந்தெடுத்து படத்தை கொடுத்தாரு, சரியான நடிகரை தேர்ந்தெடுத்தாரு. அது மாதிரி அரசியலும் அது ஒரு டீம் ஒர்க்கு தான். கிரிக்கெட் மாதிரி அரசியல் மாதிரி சினிமா மாதிரி அரசியல் ஒரு டீம் ஒர்க் தான். தனி நபரால் யாரும் அவங்க பேரறிஞர் அண்ணா கூட அவர்கிட்ட பெரிய டீம் இருந்தது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கூட பெரிய டீம் இருந்தது. கலைஞர் கூட ஒரு இருந்த டீம் தான் இப்ப மு க ஸ்டாலின் வழி நடத்திட்டு இருக்கு. அதனால ஒரு சரியான நபர்களை தேர்ந்தெடுத்து சரியான இடத்துல செஸ் மாதிரி ஆட்சியை நிறுத்தணும். அதுக்கு இந்த தேர்தலில் அவர் கத்துக்கணும். அதுக்கப்புறம் அவரு
சீமானுடைய நிலைப்பாடை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவருடைய அரசியலுடைய பயணம்லாம் எப்படி இருக்கு? 15-16 வருஷம் ஆயிடுச்சு.
சீமானுடைய அரசியல் நிலைப்பாடு வந்து கடந்த 10 நாளா தொடர்ந்து பார்த்துட்டு வரேன்.
ஏன் அந்த வரைக்கும்
நான் எனக்கு ஆச்சரியமா இருக்கும். பல இளைஞர்கள்லாம் பெண்கள்லாம் வந்து சீமானை தொடர்ந்து ஆதரிக்கிறாங்க. நான் கூட நிறைய கேட்டிருக்கேன். இல்லைங்க, அவர் சொல்றதுதான் சரியா தான் இருக்கு. சொல்றதுதான் அவர் சொல்றதுதான் 100% சரிதான் தோணும் அந்த நேரத்துல. ஆனா காலம் வந்து ஜனநாயக நாட்டை வந்து பெரும்பான்மை தான். 51% யார் ஆட்சி அமைக்கிறதோ அவங்க தான் அவன் சொல்றதுதான். 49% வாக்கு வாங்கியிருந்தாலும் எதிர்கட்சி தலைவர் தான் உட்காரணும். அதனால ஒரு ஏதாவது கூட்டணி வந்து அவர் எம்எல்ஏ அவருடைய ஒரு சேர்ந்தவங்க ஒரு 10 பேர் இப்ப கட்சியிலிருந்து போயிட்டாங்கல்ல அந்த அம்மா, அது மாதிரி ஆட்கள்லாம் சரியான நபர்லாம் இருந்தாங்க. அவர்கிட்ட சரியான டீம் இருந்துச்சு. அது இப்ப எல்லாத்தையும் விட்டு அவரை விட்டு விலகி போயிட்டு இருக்கான்னு தோணுது. ஆனா கூட்டணி வச்சா நல்லது.
சீமானா இருந்தாலும் கூட்டணி வச்சாதான் நல்லது.
சீமானா இருந்தாலும் யாரா இருந்தாலும் கூட்டணி வச்சா திமுகவே சரிதான். திமுக புரட்சி தலைவர் எம்ஜிஆர், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர், புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா கூட எல்லாத்தையும் சேர்த்து தான் ஆட்சிக்கு வந்தாங்க.
கூட்டணி இல்லைன்னா ஈடுபடாது.
பிரிஞ்சு போனவெல்லாம் சேர்த்து தான் ஆட்சிக்கு வந்தாங்க. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அதை தெளிவா புரிஞ்சுக்கிட்டு இப்ப எல்லாத்தையும் ஒரு ஒருங்கிணைச்சு ஒரு அற்புதமான கூட்டணி அமைச்சிருக்காரு. அதை அழகா வழி நடத்துறாரு. அதனாலதான் ஒரு முதலமைச்சர் இருக்காரு. இன்னும் அடுத்து திரும்ப அவர் தான் வருவார். எடப்பாடி கொஞ்சம் விட்டு கொடுக்கும், அரசியல்னாலே விட்டு கொடுக்குறதான்.